ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மகரம் ராசிக்கு உண்டான இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கணும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று உங்களுக்கு செயல்பாடுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். பங்கு வர்த்தகத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. உடன் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இன்று விவேகம் உண்டாகும். நிறைவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. அன்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் பார்ப்போம்.